தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்து தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. அற்புதமானவர்களே, 150வது பகுதி சிறப்பு பதிவாக இந்த வாழ்க்கை திறவுகோள் நாங்கள் பதிவிடுறேன். இது ஒரு பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன். என்னென்னா, வாழ்வியலில் நாம் புரிந்து கொள்ளாத பகுதிகளை எல்லாம் நம்ம புரிய வைக்கிற ஒரு பகுதியாக இதை நினைக்கும் போது இந்த ஷேரிங் இருக்குது பாருங்கள், இந்த பகிர்தல் வந்து அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நான் முக்கியமாக பேச போகிறது புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr. அவர் வந்து கொடுப்பதற்கென்றே பிறந்த மனித குல தெய்வம். அவர் ஒரு மனித குல தெய்வம். அதாவது அவருடைய வாரி வாரி வழங்குகிற வள்ளல் தன்மையை இந்த உலகத்தில் எங்கேயுமே காண முடியாது. எவ்வளவோ நான் படிச்சிருக்கேன், எவ்வளவோ பேர் சரித்திரம் படித்து இன்னும் படிச்சுட்டு தான் வரேன். ஆனாலும் ஒப்பற்ற பண்பு அவர்கிட்ட மட்டும்தான் அதை காண முடியுது. அந்த வகையில் இன்றைக்கி இந்த வாழ்க்கை திறவுகோளுடைய பகுதியில் நாம் தருவதும் பெறுவதும் அப்படின்னா பொருள் மட்டும் இல்லை, எப்படி நம்ம சுவாசிக்கிறத நாம் சுவாசிக்கிறதும் சுவாசித்த மூச்சை விடுறதும் எப்படி நடக்குதோ அதை போலவே உலகத்தினுடைய பண்பும் என்ன இருக்குது அப்படின்னா தருவதும் பெறுவதும் தான். நாம் பெறுவதும் தருவதும் இது ரெண்டு தான் வாழ்க்கை. அந்த வகையில் கொடுப்பதுன்ற குணம் நம்மக்கிட்ட அரிதாக இருந்ததால் நம்ம வாழ்க்கையில் தர்மத்தை இழந்துட்டோம். அதனால தான் மகாவீரர் சொல்லுவார், வாஸ்து பவோ தம்ம அப்படின்னு அற்புதமான வாக்கியம். தர்மத்துக்கு ஒரு டெபினிஷன் கொடுக்குறாரு. அதாவது பொருள்களின் இயல்பு தன்மையை உணர்வது தான் தர்மம். தர்மம்னா வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் பிறவியில் நாம் கொடுக்கறது தான் தர்மம், வேற ஒன்றுமே கிடையாது. நாம் என்ன கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்குறோம், இதை பற்றி தான் நான் இந்த வாழ்க்கை திறவுகளை பதிவு பண்ண போகிறேன். ஈகையில் வைப்பார் ஐயா, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அதாவது ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் கொடுக்கறது தான் உண்மையான ஈகை, மற்றது எல்லாமே நாம் வந்து பிரதிபலன் எதிர்பார்த்து கொடுக்குறோம், அது வந்து பண்டமாற்று தன்மை தான், அது வந்து ஈகை கிடையாதுன்னு சொல்லுவார். அதுலேயே அடுத்த குறள் வைப்பார். அடுத்த குறள்லையே நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று அப்படின்னுவார். ரெண்டு அர்த்தம் இல்லை.
மேலுலகம் இல்லெனினும், அதாவது மேலுலகம்னா நம்ம சொல்கிறோம் தேவர் உலகம், அந்த உலகம், இந்த உலகம், வானுலகம்னு, அது கூட தேவையில்லை. மேலுலகம்னா இப்போ இருக்கிறத விட வேற நிலைன்னு கூட வச்சுக்கலாம். அதை அது இதை கொடுக்கறதால அடுத்த நிலை நல்ல நிலை வராதுன்னு நினச்சா கூட பரவாயில்ல. நீங்கள் ஈதலே நன்று, கொடுக்கறதே ஒன்று, அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் வந்து நல்லது அப்படின்றார். இது ரெண்டாவது. அதுலேயே மூணாவது குறளை வைப்பார், இளன் என்று எவ்வம் உரையாமல் ஈதல் குளனுடையான் கண்ணே உல. குளன் குளன் அப்படின்னா நல்ல குளத்தில் பிறந்தவனுக்கு இளன் என்று சொன்னதே கிடையாது. அந்த எப்பவுமே அந்த எண்ணம் அவனுக்கு வந்தது கிடையாது. அது அது மாதிரி அந்த மாதிரி நிலையே அவனுக்கு வந்தது கிடையாது அப்படின்னு இந்த மூன்றாவது குறளை வைப்பார். அது ரெண்டு அர்த்தம் இருக்குது. இளன் என்று எவ்வம் உரையாது ஈதல்ன்றது ஒருத்தர் வந்து எங்கிட்ட இல்லைன்னு சொல்லாமல் கேட்கறதுக்கு முன்னாலேயே கொடுத்துடணும்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதில் இவன் இல்லைன்னு சொல்லாமல் மறுக்காமல் கொடுக்குறான் பாரு, அப்படி ஒரு நிலை அதில் இருக்குது. அதனால தான் இந்த மூன்று குறளனுடைய அந்த வழியும் அந்த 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 பயனும் தான் திரு mgr அவர்கள். அது சொல்கிறதுக்கு முன்னால் இந்த கொடுக்கறதுங்கிற குணம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் சமீபத்தில் ஒரு போன மாதம் இதை நான் பதிவு செய்ய நினச்சேன், முடியல. அந்த அம்மா திருச்சியை சேர்ந்தவங்க, பேர் வந்து இன்றைக்கி மருத்துவராக இருக்கிறாங்க. ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க பேர் ராகவி ரவிச்சந்திரன். பாருங்கள், நான் சொன்ன தர்மம் உலகிலேன்னு, தர்மம் அழியவே இல்லை, தர்மம் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், அந்த அம்மாவுடைய ஒரு சிறப்பு பேட்டியை நான் பார்த்தேன். அவங்க இன்றைக்கி அரசு மருத்துவராக இருக்கிறாங்க. அவங்க பாருங்கள், அவங்களுடைய வாழ்வியலில் அவங்க அப்பா சாதாரணமான ஒரு பில் கம்பெனி, திருச்சி பில் கம்பெனியில் ஒரு நிரந்தர ஊழியர் கூட கிடையாது, பகுதி நேர ஊழியர் தான் அவருக்கு, தற்காலிக ஊழியர் தான் இருக்கிறார். ஒரு சகோதரியையும் தாயையும் சிறு வயதிலே இழந்துட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா இழந்த பிறகு பாருங்கள், அப்பா தான் படிக்க வச்சிருக்கிறாரு. அந்த படிக்கும்போது பாருங்க, நல்லா படிச்சிருக்கு அந்த குழந்தை. அந்த படிக்கிற காலத்திலேயே சிறு வயதில் ஒரு உடல் நலம் இல்லாமல் டாக்டர்கிட்ட போகிறாங்க. யார்? இந்த ராகவி ரவிச்சந்திரன். போகிற போது சிறு வயதிலே பார்க்குறாங்க டாக்டரை. இன்னும் டாக்டருக்கு இவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது, இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை இருக்குன்னு நினச்சிட்டு நாம் டாக்டராக தான் வரணும், இது மாதிரி தான் வரணும்னு அந்த எண்ணம் சிறு வயதிலே விழுந்துக்குது அதுக்கிட்ட. பாருங்கள், நாளடைவில் ஒரு சிறிய ஒரு அறை இருக்குது, 3 வேளை சாப்பிட்லாம், அவ்வளோதான். 10ஆம் கிளாஸ் படிக்கிற போது அந்த ராகவி ரவிச்சந்திரன் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது மாவட்டத்திலேயே 2ஆம் இடத்தை பெற்றிருக்கு. அந்த 2ஆம் இடம் பெற்றதாலேயே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மிகச்சிறந்த ஒரு பள்ளியில் அந்த அம்மாவுக்கு +2 வந்து இலவசமாக படிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது மாதிரியே மருத்துவ படிப்பில் கட் ஆஃப் மதிப்பெண் வந்து 200க்கு 199 வாங்கியிருக்குது. அதனாலேயே அது வந்து எந்த ஒரு மருத்துவ கல்லூரியும் தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், அது என்ன பண்ணியிருக்காங்க அந்த ராகவி தஞ்சாவூர் மருத்துவ கல்லூரியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நல்லா அந்த இடம் கிடச்சிருக்குது. நல்லா பாருங்கள், அந்த இடம் கிடைச்ச பிறகு அது சொல்கிறாங்க அந்த பெட்டியில், இடம் கிடச்சிடுச்சு, இப்போ கல்விக்கும் விடுதிக்கும் கட்டணம் கட்டணும், எங்கள் அப்பாவால் முடியாது, உறவினர்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க, சுற்றமெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி நீ படிக்க போகிறது தெரிலன்னு. ஆனாலும் நான் மனசில் வந்து ஒரு தைரியத்தை வளர்த்துக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும், நான் படிக்க முடியும்னு நினைக்கிற போது கண்களுக்கு தெரியாதவங்கெல்லாம், துண்டுள்ள ஆற்றுகிறவங்களெல்லாம், வெளியிருக்கிறவங்கெல்லாம் எல்லாரும் உதவி எனக்கு அந்த கல்வி கட்டணத்தையும் அந்த விடுதி கட்டணத்தையும் எனக்கு 5 வருஷம் படிக்கணும், அந்த கட்டுறதுக்கு வந்துட்டாங்க, முன் வந்துட்டாங்க. முன் வந்த பிறகு நான் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ பாருங்கள், அது அந்த அந்த அம்மா ராகவி சொல்கிறாங்க, இப்போ மருத்துவராக இருக்கிறாங்க, மாவட்ட வட்டார அலுவலராக இருக்கிறாங்க, கொடும்பாளூர்னு நினைக்கிறேன், புதுக்கோட்டையில் அவங்க சொல்லியிருந்தாங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதுக்கு முன்னால் 2020 அரசு மருத்துவர் ஆகிட்டாங்க. சென்னையிலையும் திருவாரூர்லையும் ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்களில் பணிபுரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலராக வந்திருக்கிறாங்க. அந்த வந்த பிறகு இப்போவும் அவங்க சேலம் குமாரமங்கலம் அரசு கல்லூரியில் MD radiology பண்ணிட்டுக்கிறாங்க, அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், 5 வருஷ படிப்பில் அந்த அம்மா சொல்லுது, நான் வந்து முதல்ல அந்த இந்த விடுதி கட்டணம் கட்ட வந்த பிறகு அப்போவே நான் ஒரு முடிவெடுத்தேன், உதவி கிடைக்கிறது என்பதற்காக அதை நான் வந்து எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது முடிவு பண்ணி என்ன பண்ணேன், அசைவம் சாப்பிட்றவங்களாம் அவங்க முதல்ல குறைந்த விலையில் கொடுக்குற சைவ உணவையே சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். நல்லா கவனிங்க, அந்த அம்மா அசைவ உணவு சாப்பிட்ருக்கலாம், ஆனாலும் மற்றவங்க கொடுக்குறாங்கன்றதுக்காக நான் சைவ உணவையே சாப்பிட்டேன். 4.5 வருஷம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹவுஸ் சர்ஜனாக ஆனேன். ஹவுஸ் சர்ஜனாக ஆன பிறகு தான் நான் முதல் அந்த மாதம் சம்பளம் வரும்போது அசைவத்துக்கு மாறினேன். அது மட்டும் இல்லை, இதர செலவுகளுக்கெல்லாம் நான் அதையே எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பின்னால் மருத்துவர் ஆகிட்டாங்க. நான் சொன்ன பாருங்கள், இங்கெல்லாம் பணிபுரிகிறாங்க, சும்மா இல்லை அந்த ராகவி ரவிச்சந்திரன். இன்னைக்கு புற்றுநோயினுடைய விழிப்புணர்ச்சியுடைய தூதுவராக இன்றைக்கி செயல்பட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு தன்னுடைய தலைமுடியை 12 இன்ச்சு அவங்க தானமாக கொடுக்குறாங்க தலைமுடியை. அது மாதிரி எல்லாரும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, திருச்சியில் PSR அறக்கட்டளைன்னு ஒரு இயங்குது. அந்த அறக்கட்டளையில் அந்த அம்மா என்ன பண்ணுது, சேர்ந்துக்கிட்டு அவங்க பாருங்க, ஒரு வருடத்துக்கு 50 உயர்கல்வி படிக்கிறவங்களை இலவசமாக படிக்க வைக்கணும் முடியாதவங்களன்னு சொல்லி அவங்க இயங்குறாங்க. அது மட்டும் இல்லை, முதியோர் நலன், இளைஞர் நலன், குழந்தைகள் நலன், ஆதரவற்றோர் நலன், மருத்துவம், கல்வி, எல்லா சமூக சேவை எல்லாத்துக்கும் அந்த அந்த PSR அறக்கட்டளை சொன்ன பார்த்தீங்களா, அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ராகவி ரவிச்சந்திரன் அதில் இணைந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, கண்ணுக்கு தெரியாத 1000 கரங்கள் உதவுது அந்த அறக்கட்டளைக்கு, அதில் என்னுடைய கரமும் ஒரு உதவட்டும்னு நான் உள்ளே வந்தேன், நான் செஞ்சேன், இன்னைக்கு சந்தோஷமாக பண்ணுறேன் சொல்லிட்டு அந்த அம்மா எதுக்கு நான் இவ்வளோ கொண்டாடுவேன் சொல்கிறேன்னு சொன்ன அந்த தர்மம் பாருங்கள், கடைசியில் அது முடிக்குது. சமூகம் எனக்கு கொடுத்ததை நான் திருப்பி சமூகத்துக்கே கொடுக்குறேன், அதுதான் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுதான் ராகவி ரவிச்சந்திரன். ஒரு சாமானியனா, ஒரு சாதாரணமாக அம்மா இல்லை, சகோதரி இல்லை, ஒரு அப்பா, அவரும் ஒரு நிரந்தர ஊழியர் கிடையாது. ஒரு பாருங்க, சிறு வயதில் இப்போ கூட +2 10th ஓவியாஞ்சலின்னு நினைக்கிறேன், பழனியை சேர்ந்த அந்த அந்த குழந்தை முதல் மார்க் 500, 10th தான் நினைக்கிறேன், 10th SSLC 500க்கு 499 மார்க் வாங்கியிருக்குது. அது சொல்லுது, நீ எப்படிமா இது மாதிரி படிப்புக்குள்ள ஆர்வம் வந்தது அப்படின்னு சொன்னோன்னே சொல்லுது அந்த குழந்தை, நான் வந்து ரெண்டாவது படிக்கிற காலத்தில் அந்த ரூபா நோட்டுக்குள்ளே அந்த நோட்டில் ஒரு கையெழுத்து வரும், ரிசர்வ் பேங்க் கவர்னருடைய கையெழுத்து. எங்கள் அப்பாட்ட நான் கேட்டிருக்கேன், இது என்ன கையெழுத்துன்னு. இதுதாம்மா யார் போடுறதுன்னு கேட்டோன்னே ரிசர்வ் பேங்க் கவர்னர் அது கையெழுத்துமா, அவர் போட்டாதாம்மா செல்லுபடி ஆகும்னு சொன்னார் எங்கள் அப்பா. எனக்கு இந்த மாதிரி ஒரு கையெழுத்து போகிற இடத்துக்கு நான் வரணும்னு சொல்லி அந்த ஊக்கத்திலே படித்தேன் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் இது ஏன் தர்மம்னு சொல்கிறேன் பாருங்கள். PSR இந்த குழந்தை என்ன சொல்லுது, நான் வந்து எனக்கு கொடுத்த சமூகத்துக்கு நான் திருப்பி கொடுக்குறேன், எனக்கு இலவசமாக கிடைக்குதுன்றதுக்காக நான் தவறாக பயன்படுத்தக்கூடாது. என்னென்ன இந்த தர்மம்ங்கிறது நான் அடிக்கடி சொல்லுவேன், கொடுப்பது தான் தர்மம், இழப்பது தான் தர்மம். சொல்லுவார் பைபிளில், ஒரு மரம் அதன் கனிகளால் அறியப்படுகிறதுன்றார். என்ன அர்த்தம்ப்பா? ஒரு மரம் நான் கொடுக்கணும், ஒரு மனிதன் நான் கொடுக்கணும். நபிகள் ஐயா சொல்லுவார் ஒரு இடத்துல, குதிரை மீது ஏறி குதிரை மீது இருந்து ஒருத்தன் கேட்டால் கூட பரவாயில்ல குடுறா அப்படின்றார். குதிரை மேலே ஒரு ஆணவமாக கேட்டால் கூட பரவாயில்ல குடுறான்றார். கொடுப்பது தான் தர்மம், கொடுப்பது தான் வாழ்க்கை. ஏன்னா நாம் எப்பவுமே குடையும் இதயமும் விரிந்தால்தான் பயன் தரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை போகாது. அதனால தான் நேரத்தே போடுகின்ற ஒரு தையல் பின்னாலே போடப்படுகின்ற பல தையல்களை போட விடாமல் செய்துவிடும் சொல்லுவாங்க. அதை போல உங்களுக்கு துக்கத்தை அனுபவிக்க, துக்கத்தை உணர்வதற்கு சிறிய சிறிய இதயம் போதுன்னுவாங்க. ஆனந்தத்தை உணர்வதற்கு பெரிய இதயம் வேண்டும்னுவாங்க. ஏன்னா ஆனந்தம் பெரிய இதயமான விசாலமான விசால பார்வையில் விழுங்கு மக்களை பாரதிதாசன். பாருங்க, அது மாதிரி உலகத்தில் எங்கெல்லாம் ஆனந்தத்தின் அனுபவம் இருக்கிறதோ அதன் பின்னால் எல்லாம் தானம் என்கிற தருகிற அந்த பண்பு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, அது அது இருக்குது அந்த ஆனந்தம். ஆனந்தத்தின் அனுபவம் என்ன தெரியுமா? கொடுப்பது கொடுப்பது. அதனால தான் mgr சொல்கிறேன் நான். ஏன்னா mgr பாருங்க, அற்புதமான ஒரு பதிவு இது. ஏன்னா வாழ்க்கை திறவுகளுடைய மையம் கொடுப்பதுன்னு சொல்கிறோம் பாருங்க, இழப்பதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அன்பு காட்டுறதுன்னு சொல்கிறோம் பாருங்க. இதெல்லாம் எங்கேருந்து வரும்னா இந்த பண்புகள் தான் வரும். அந்த வகையில் பாருங்க, திரு mgr 1977, இது யாருன்னா KP Ramakrishnan, அவருடைய மெய்க்காப்பாளராக இருந்தார் பாருங்க, கூடவே இருப்பார் பாருங்க. அவர் நிறைய பதிவு பண்ணியிருக்கிறார் அவருடைய அனுபவங்களை. அந்த அனுபவங்களை நான் படிச்சிருக்கேன். அதில் சொல்கிறார் அவர், 1977 பாருங்க, mgr சொல்லுவாங்கல்ல, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடுன்ற மாதிரி எம்ஜிஆருடைய கொடைத்தன்மையும் KP Ramakrishnan வந்திருக்குது பாருங்க. சொல்ல போகிற ஒரு இடத்துல 1977 mgr CM ஆகிறதுக்கு முன்னால் சட்டசபைக்கு முன்னால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மாயவரம் தொகுதியில் NK ராமலிங்கம்னு ஒரு காங்கிரஸ்காரர், அவர் தான் அங்கே பார்லிமெண்ட்டில் எம்பியாக நிற்கிறார். அதுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மாயவரம் போகிறாரு திரு mgr அவர்கள். அப்போ வந்து கருப்பையா மூப்பனார் இருக்கிறாரு. அப்போ SDS அந்த கூட்டத்தை கலந்துக்க போகிறாங்க. அப்போ இவர் mgr வரப்போகிறாருன்னு சொன்ன உடனே ஏகப்பட்ட கூட்டம் மேடையில் நிறைய வருது. போலீஸ் மேடையில் தடுத்துறாங்க, விரட்டுறாங்க, கீழே இறங்க கீழே இறங்குங்கன்னு. அந்த ஒரு 7-9 மணிக்கு mgr வராரு. நல்லா கவனிங்க. இந்த அம்மா சொல்கிறார் இவர், 7 மணிலேருந்து கூட்டம் அதிகமாகி போச்சு. போலீஸ்காரங்கெல்லாம் தள்ளுறாங்க. தள்ளும்போது திரு KP Ramakrishnan முன்னாடியே வந்திருக்கிறார். வந்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா அங்கே பார்க்குறாரு அவர் கேபி ராமகிருஷ்ணன். அந்த மேடைக்கு ஏறுறதுக்கு ஒரு 2 பேர் 18 19 வயசு ஒரே மாதிரி இருக்கிறாங்க 2 பேரும். கால்கள் வந்து செயல்படலை, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க. கைகளை தவழ்ந்து வராங்க அவங்க 2 பேர், 2 பெண்களும் அப்படி வராங்க. வந்த உடனே போலீஸ் அவங்கள வந்து விரட்டுது, இங்க கீழே போங்க கீழே போங்கன்னும் போது கேபி ராமகிருஷ்ணன் யோசிக்கிறாரு, என்னன்னு தெரியல, யாருமா நீங்கன்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் mgr ஐயாவை பார்க்கணும், உதவி வாங்கினையா, கொஞ்சம் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, சரிம்மா நீங்கள் இருங்கம்மா, நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் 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 சொல்கிறேன், mgr வந்த உடனே நான் அறிவுப்படுத்துறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கருப்பைய மூப்பனார் முதலே வந்துட்டு இருக்கிறார். அவர்கிட்ட சொல்கிறாரு mgr வர்றதுக்கு முன்னால், இவங்க 2 பேரும் mgr பார்க்கணும்னு சொல்கிறாங்க, பார்த்துட்டு போட்டோமே ஐயா அப்படின்னு சொன்ன உடனே மூப்பனாரும் சரி இருக்கட்டும் அப்படின்ட்டாராம். உடனே அதை போலவே அங்கே அந்த மேடையின் ஓரத்தில் உட்கார வைக்கப்படுறாங்க கேபி ராமகிருஷ்ணனால. அவர் என்ன எதையும் பாருங்க, கேபி ராமகிருஷ்ணனுக்கு அந்த அந்த mgr க்கு இருக்கிற அந்த இறக்க உணர்ச்சி அவருக்கு இருக்குது பாருங்க. இருங்க நான் பார்க்க வைக்கிறேன்னு சொல்லி அவன் அமைதியாக உட்கார வைக்கிறாரு. சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்தில் mgr வந்துடுறாரு. mgr வந்த உடனே மேடைகளெல்லாம் மற்றவங்களாம் அப்புறப்படுத்திட்டு முக்கியமான தலைவர்களெல்லாம் பேசிடுறாங்க, எஸ்டிஎஸ் மூப்பனார்லாம் பேச, கடைசியாக mgr பேசுகிறாரு. நல்லா கவனிங்க, பேசி முடிச்சுட்டு இறங்கி மேடை விட்டு இறங்க போகும்போது திரு கேபி ராமகிருஷ்ணன் சொல்கிறார், போய் இந்த மாதிரி அவங்க முதலே வந்துட்டாங்க, உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா உடனே mgr இறங்கி போய் மேடைக்கு கீழே இருந்து அவங்கள போய் பார்க்குறாரு. அந்த 2 பெண்களும் கால்களில் விழுந்து, சாமி எங்களுக்கு பிழைக்கவே வழி இல்லை, எங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா கூட நாங்கள் பிழைச்சிக்குவோம், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் சாமின்னு கண்ணீரை காலில் விழுந்து mgr சொன்ன உடனே அப்படியே ஆரமாக அவங்க அந்த ஒரு ஆர்வமாக ஒரு ஆற தழுவி mgr அவங்கள தூக்கி நிறுத்தி, கவலைப்படாதீங்க திரும்பினாராம். திரும்பி கேபி ராமகிருஷ்ணன் கேட்குறாராம், எஸ்டிஎஸ் எங்கே அப்படின்னாராம். திரும்பி பார்க்குறாராம், எஸ்டிஎஸ் காரில் ஏற போகிறாராம் கீழே. உடனே mgr என்ன பண்ணாராம், எஸ்டிஎஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நேராக ஓடி போய் கேபி ராமகிருஷ்ணன் போக வந்தவரை தூக்கி கூப்பிட்டு வந்தாராம். எஸ்டிஎஸ் கிட்ட கேட்டாராம் mgr, உடனடியாக 2 தையல் மிஷின் வேணும். நல்லா பாருங்க சொல்கிறாராம், உடனடியாக 2 தையல் மிஷின் வேணும், காலால் தைக்கிறது இல்லை கையால் தைக்கிறது, உடனே எனக்கு வேணும், அப்படி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாராம். இதை வந்து 2 போனாராம். போன ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பி எஸ்டிஎஸ் வராராம். கூட அவருடைய 2 உதவியாளர்கள், யார் எஸ்எஸ் உதவியாளர் 2 பேரும் என்ன பண்ணுறாங்களா, அந்த தையல் மிஷின் எடுத்துக்கிட்டு மேடைக்கு ஏறுறாங்களாம். இவர் சொல்கிறார் கேபி ராமகிருஷ்ணன், அந்த நேரத்தில் 9:30 ஆயிடுச்சான், மேலே 10 மணிக்கிட்ட வந்துருச்சான். அந்த நேரத்தில் இவர் எங்கே போய் தையல் மிஷின் வாங்கினாருன்னு தெரியல, இல்லை மூடின கடையை திறந்து வாங்கினாரான்னு தெரியல, எடுத்துன்னு ஓடியாடுறாராம். ஓடியாந்த உடனே அது வரைக்கும் mgr இவ்வளோ நிறுத்தி வச்சுட்டு மேடையில் பேசிட்டு இருந்தாராம், மற்ற தலைவர்கள் கூட, யாருக்கு மூப்பனாரும் கூட பேசிட்டு இருந்தாராம். அவர் வந்த உடனே நேராக மறுபடியும் கீழே இறங்கி mgr என்ன பண்ணாராம், அந்த தையல் மிஷினை வந்து அவரை எடுத்து வந்து அவர் கையில் கொடுத்த உடனே பாருங்க mgr உடைய பண்பு பாருங்க, அந்த தையல் மிஷினை வாங்கிக்கிட்டு முதல்ல எஸ்டிஎஸ்க்கு நன்றி சொன்னாராம், ரொம்ப நன்றி அப்படி சொல்லி நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த 2 பெண்கள்கிட்டையும் அந்த தையல் மிஷின் கொடுத்தாராம். கொடுத்த உடனே அழுதுங்களாம் அந்த குழந்தைங்க, அந்த 2 பேரும் அழுதுங்களாம். அழுதுட்டே சொல்லுதுங்களாம், மகாராசா தெய்வமையா நீங்கள், எங்களுக்கு தெய்வமையா நீன்னு சொன்னாங்கம்மா. நான் தெய்வம் இல்லைம்மா, நானும் மனுஷன்தாம்மா, இருமா இருமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், கொடுத்துட்டு உடனே சபாபதியோட உதவியாளர் அவரோட கூப்பிட்டாராம். சபாபதி கூப்பிட்டு புது 100 ரூபாய் நோட்டை எடுத்தாராம், எடுத்து சொன்னாராம். எடுத்துட்டு 2000 ரூபாய் 2000 ரூபாய் ஆளுக்கு, அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க, 77ல் தையல் மிஷின் கொடுத்து மட்டும் இல்லை, 2000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துட்டு நல்லா நல்லா இருங்கம்மா நல்லா இருங்கம்மான்னு சொல்லி சிரிச்சுட்டு, அப்போவும் உடனே mgr KP Ramakrishnan கூப்பிட்டு, ராமகிருஷ்ணன் நீ என்ன பண்ணுற, இந்த தையல் மிஷினோட அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அவங்க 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 வீடு போய் சேர்றதுக்கு நீ வழி பண்ணுற, புரியுதா, அதுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீ வரணும்னு சொல்லிட்டு போகிறாராம். KP Ramakrishnan சொல்கிறாரு, நல்லா கவனிங்க, இந்த நேரத்தில் mgr CM இல்லை, mgr வந்து அந்த பொது வாழ்க்கைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் வந்தார தவிர இன்னும் சட்டசபை கூட வரல. அந்த நேரத்தில் mgr தன்னுடைய சொந்த பணத்திலையும் சொந்த செலவில் தான் இதை இவ்வளவும் செய்கிறார். இதுதான் அவருடைய கொடைத்தன்மை, கொடை வள்ளல்னு முடிக்கிறார். அதாவதுங்க, நான் ஏன் சொல்கிறேன்னா, தர்மம் அழிந்து போக நான் நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் தர்மம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இல்லைன்னா சூரியன் வராது, சந்திரன் வராது, அந்தந்த நாட்களுக்கு உட்பட்டு ஒவ்வொரு செயல்களும் நடக்காது, மழை பெய்யாது, வெயில் எதுவுமே கிடையாது. அப்போ தர்மத்தை நாம் செய்கிற இந்த உலகம் பிரபஞ்சம் செய்கிற மாதிரி நாமும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையுடைய உண்மையான திறவுகோள்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த திறவுகோள், வாழ்க்கை திறவுகோளில் திரு mgr உடைய பண்பை பாருங்கள். இதெல்லாம் நான் முதல் முதல்ல நான் படிக்கிற போது என் கண்ணீர், இப்போ எனக்கு கண்ணீர் வரல, நான் முதல் முதல்ல படிக்கும்போது கண்ணீர் வந்தது. என்ன ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கிறார் இந்த உலகத்துக்கு அவர், எவ்வளவு அற்புதம். அந்த உதவி செய்வதில் கூட காத்திருந்து SDS அமிச்சு அந்த அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அங்கிருந்து அதுக்கப்புறம் வந்த பிறகு அவரே கீழே இறங்கி அதை கையில் கொடுத்து, அதோட முடியாமல் அதுக்கு மேலே பணம் கொடுத்து அதுக்கு மேலேயே நீ கொண்டு போய் விட்டுவான்னு சொல்கிற அந்த அன்பும் அந்த கொடைத்தன்மையும் இந்த உலகத்தில் வேறு யாருக்குமே வராது. இந்த அற்புதமான இந்த பதிவை, இந்த 150வது சிறப்பு பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டு இதை வந்து கவனித்த உங்கள் எல்லோரையும் நான் வணங்குவதிலும் நாமளும் அதை மாதிரி ஒரு கொடைத்தன்மை உடையவர்களாக மாறுவோம் என்று சொல்லி இந்த இறைமையை பணிந்து வணங்கி இதோடு நிறைவு செய்கிறேன். அற்புதமானவர்களே, Thamizh Theeயின் இந்த அற்புதமான அறம் சார்ந்த இந்த பதிவுகளெல்லாம் பார்த்து ரசித்து பாராட்டுற, அது மட்டும் இல்லை, எப்படி வந்து ஒரு தீக்கு நெய்யூற்றி வளர்க்குறாங்களோ அது எப்படி ஜுவாலை விட்டு எரிகிறதோ அதே போல் அந்த Thamizh Theeக்கு தன்னால் முடிந்த பொருளுதவி கொடுத்து ஆதரிக்கிற அந்த உண்மையான ஜீவன்களை நான் வணங்குவதில் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னும் கூட இந்த Thamizh Thee வளர்ச்சிக்கு எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுவதால் உங்களுக்கு உண்மையிலேயே அந்த நிலை இருந்தால், உண்மையிலேயே இதயத்தில் அந்த அந்த கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை இறைமை உங்களுக்கு தோற்றுவித்தால் எங்களுக்கு உதவுங்கன்னு சொல்லி உங்களை மீண்டும் உங்களை ஒரு முறை வணங்கி மகிழ்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.